கோவில் நகரம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக திலகமாகிய கும்பகோணத்தில் நடுநாயகமாக வழங்கக்கூடிய அருள்மிகு மங்களாம்பிகை சமேத அருள்மிகு ஆதிகும்பேஸ்வரர் கோயிலில் வருகின்ற டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி விசுவாவசு மாதம் கார்த்திகை திங்கள் பதினைந்தாம் நாள் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதன் கும்பாபிஷேக வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதன் தொடக்கமாக திங்கட்கிழமை ஐப்பசி பதினேழாம் தேதி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கொடிமர பிரதிஷ்டை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருளாசி பெற்று சென்றார்கள்.
கோயில் கொடிமரம் விளக்கம். இந்து சமய கோயில்களில் கொடிமரம் சமஸ்கிருதத்தில் துவஜஸ்தம்பம் துவஜஸ்தம்பம் என்றும் அழைக்கப்படுகிறது என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அங்கமாகும். இது பொதுவாக பலிபீடத்திற்கு அருகில் கருவறைக்கு நேர் எதிரே அமைந்திருக்கும். கொடிமரத்தின் முக்கியத்துவமும் தத்துவமும். ஆகம விதி. ஆகம விதிகளின்படி கோயில் என்பது மனித உடலாக கருதப்படுகிறது. அதில் கருவறை தலைப்பகுதி, மகா மண்டபம் மார்பு பகுதி, ராஜ கோபுரம் கால்கள் மற்றும் கொடிமரம் என்பது நாபி (தொப்புள்) பகுதியைக் குறிக்கும். கொடிமரம் மனிதனின் முதுகெலும்பு போன்றது என்றும் இதில் முப்பத்திரண்டு வளையங்கள் அமைக்கப்படுவது முதுகெலும்பில் உள்ள வளையங்களை குறிக்கிறது என்றும் சொல்வதுண்டு. மும்மூர்த்திகளின் அம்சம். கொடிமரம் மூன்று பாகங்களாக பிரிக்கப்படுகிறது. இவை மும்மூர்த்திகளை குறிக்கின்றன. அடிப்பாகம் (சதுரம் சோகஸ்மெலி படைத்தல் தொழிலை குறிக்கும் பிரம்மா. இடைப்பாகம் எண்கோணம் சோகஸ்மெலி காத்தல் தொழிலை குறிக்கும் விஷ்ணு. மேல் பாகம் உருண்டை சோகஸ்மெலி அழித்தல் சங்காரத் தொழிலை குறிக்கும் சிவன் உருத்திரன். சூட்சும லிங்கம். கொடிமரம் சூட்சும லிங்கம் உருவமில்லாத இறை வடிவம் என்று கருதப்படுகிறது. எனவே கோயிலில் இறைவனை வணங்க இயலாதவர்கள் கொடிமரத்தையாவது வணங்குவது அவசியம் என்று கருதப்படுகிறது. விழா அறிவிப்பு. கோயில்களில் திருவிழாக்கள் தொடங்கும் போது முதல் நிகழ்வாக கொடியேற்றம் துவஜாரோகணம் நடத்தப்படும். இது திருவிழா ஆரம்பிப்பதை தேவர்களுக்கும் பக்தர்களுக்கும் அறிவிக்கும் ஒரு அடையாளமாகும். திருவிழா முடிந்ததும் கொடி இறக்கப்படும் துவஜாவரோகணம். பக்தி தத்துவம். கொடி ஏற்றுதல் நிகழ்வு மும்மல வயப்பட்ட ஆன்மா கொடி துணி திருவருட்சக்தி கொடிக்கயிறு மூலம் பாசம் தர்ப்பை கயிறு நீங்க பெற்று இறைவனின் கொடி மரம் திருவடியே அடைதல் என்ற தத்துவத்தை உணர்த்துவதாக கூறப்படுகிறது.
சக்தி ஈர்ப்பு. கருவறை விமானத்தின் மீதுள்ள கலசங்களால் ஈர்க்கப்படும் பிரபஞ்ச சக்தியை கொடிமரம் ஈர்த்து பக்தர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு ஏற்றவாறு செய்கிறது என்றும் நம்பப்படுகிறது. கொடிமரத்தின் அமைப்பு. பொதுவாக சந்தனம், தேவதாரு, செண்பகம், வில்வம், மகிழம் போன்ற நல்ல வைரம் பாய்ந்த மரங்களில் கொடிமரம் செய்யப்படுவது உத்தமம். கொடிமரத்தின் தத்துவங்கள் மற்றும் அமைப்பை பற்றி மேலும் சில முக்கியமான விவரங்களை இங்கே காணலாம். கொடிமரத்தின் தத்துவங்களும் கூடுதல் விளக்கங்களும். ஒன்று. உடலியல் மற்றும் யோக தத்துவம். ஆறு ஆதாரங்கள். மனித உடலுடன் கோயிலை ஒப்பிடும்போது கொடிமரம் என்பது முதுகு தண்டை குறிக்கிறது என்று பார்த்தோம். இது யோக சாஸ்திரத்தில் உள்ள சில அம்சங்களையும் உணர்த்துகிறது. நாடிகள். கொடிமரம் என்பது மூலாதாரம் முதல் ஆக்ஞை வரை உள்ள ஆறு ஆதாரங்களையும் இடகலை, பிங்கலை, சுழுமுனை ஆகிய மூன்று நாடிகளையும் குறிக்கும் ஒரு குறியீடாகும். மன ஒருமைப்பாடு. இடகலை இடது, பிங்கலை வலது வழியாகச் செல்லும் பிராண வாயுவை சுழுமுனை நடுநாடி எனும் கொடிமரத்தை போன்ற நடுவில் நிறுத்தி இறைவனை தியானிக்க மனம் ஒருநிலைப்படும். இதை உணர்த்தவே கொடிமரம் நேராக நிமிர்ந்து நிற்கிறது. இரண்டு. பலிபீடமும் கொடிமரமும். கொடிமரத்திற்கு நேர்கீழே உள்ள பலிபீடம் மிக முக்கியமான தத்துவத்தை கொண்டுள்ளது. அகங்கார பலி. பலிபீடம் என்பது இறைவனை வணங்குவதற்கு முன் நம்முடைய அகங்காரம், நான் என்ற கர்வம், காமம், ஆசை மற்றும் குரோதம், கோபம் ஆகியவற்றை மனதளவில் பலியிடும் இடமாகும். இதைச் செய்த பின்னரே நாம் தூய்மையான மனதுடன் கருவறைக்குச் சென்று இறைவனை வழிபட தகுதி பெறுகிறோம். மூன்று. கொடியேற்றத்தின் ஆழ்ந்த பொருள். திருவிழா காலத்தில் கொடியேற்றும் நிகழ்வு வெறும் அறிவிப்பு மட்டுமல்ல, அழைப்பு. கொடியேற்றத்தின் மூலம் தேவர்கள், சிவகணங்கள் மற்றும் அனைத்து சக்திகளும் திருவிழா காலங்களில் கோயிலுக்குள் வந்து அருள் பாலிக்க அழைக்கப்படுகின்றன. பாதுகாப்பு. கொடிமரம் தீய சக்திகளை, அசுர சக்திகளை கோயிலுக்குள் நுழைய விடாமல் தடுத்து ஆலயத்தையும் பக்தர்களையும் பாதுகாக்கும் ஒரு அரணாகவும் செயல்படுகிறது. நான்கு. கொடிமரத்தை வணங்கும் முறை. கொடிமரத்தை வணங்கும் போது நேராக நின்று வணங்காமல் சற்று விலகி வணங்குவது மரபு. ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரம், தலை, நெற்றி, மார்பு, கைகள், முழங்கால்கள், பாதங்கள் என எட்டு உறுப்புகள் தரையில் படும்படி செய்தல் வேண்டும். பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரம், தலை, இரண்டு முழங்கால்கள், இரண்டு உள்ளங்கைகள் என ஐந்து உறுப்புகள் தரையில் படும்படி செய்தல் வேண்டும்.
Visit, watch, like, subscribe and share our tamilgnanaboomi channels. Thank you.